Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டிப்ளமோ பாலிடெக்னிக் மாணவர்களுக்கான அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேர்வுக்கான தேர்வு கட்டணம் செலுத்துறதுக்கான கால அவகாசத்தை வந்து நீட்டியிருக்காங்க. ஸோ அதே போல தேர்வு கட்டணம் செலுத்தியவர்களுக்கு எப்போது ஹால் டிக்கெட் கிடைக்கும், ஸோ அது சம்பந்தமான முழு விவரம் எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை எல்லாரும் லைக் பண்ணி ஹைப் பண்ணிடுங்க. அதே போல தொடர் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ டோட்ல இருந்து பார்த்தீங்கன்னா தினமும் ஒரு தகவல் புதுசு புதுசா வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ அந்த வகையில வந்து பார்த்தீங்கன்னா இன்று தேர்வு கட்டணம் செலுத்த கடைசி நாளாக இருந்தது. மறுபடியும் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, தேர்வு கட்டணம் செலுத்துவதற்கான டேட் வந்து எக்ஸ்டெண்ட் வந்து பண்ணிட்டாங்க. ஏற்கனவே வந்து பதினாறாம் தேதி கடைசி நாளா இருந்தது வித்தவுட் ஃபைன், அதாவது நீங்க எந்த விதமான அபராதமும் இன்றி தேர்வு கட்டணம் செலுத்த. ஸோ அந்த டேட் வந்து பாத்தீங்கன்னா இப்போ இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சா வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. வித் ஃபைன் நூத்தி ஐம்பது ரூபாய் வந்து அபராதத்துடன் தேர்வு கட்டணம் செலுத்த வந்து கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதே போல தட்கல தேர்வு கட்டணம் செலுத்த வந்து இருபத்தி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை தேர்வு கட்டணம் செலுத்துறதுக்கான தேதியை வந்து எக்ஸ்டென்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. மேலும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, லாஸ்ட் ஒர்க்கிங் டே டீடைல் வந்து ஆல் செமஸ்டர் எக்ஸப்ட் ஃபர்ஸ்ட் இயருக்கு என்ன டேட் கொடுத்துருக்காங்கன்னா மூணு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்த தேதியை வந்து பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சா வந்து எக்ஸ்டெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, model test to be conducted for the student to train them as per the revised question paper pattern of R two thousand twenty three scheme. So revised question question paper scheme வந்து கொடுத்துருக்காங்க. டோட்ல வந்து தினசரி வந்து ஒவ்வொரு நாளைக்கும் எந்த கொஷின் பேப்பர் பிரகாரம் எக்ஸாம் எழுதணும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் டவுட்ல இருந்தாங்க. ஸோ ஃபைனலா இந்த மாதிரி தான் எக்ஸாம் நடத்த போறோம் அப்படின்னு டோட்ல சொல்லிட்டாங்க. ஸோ அது எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியணும்னா கண்டிப்பா கமெண்ட்ல தெரிவிங்க, அதை நம்ம வீடியோவில் போடலாம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஹால் டிக்கெட் ரிலீஸ் ஆகக்கூடிய டேட் வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி. அது மாதிரி ப்ராக்டிக்கல் பேனல் ரிலீஸ் ஆகக்கூடிய தேதியும் அக்டோபர் இருபத்தி மூணு. சீஃப் சூப்பரண்ட் ஆர்டர், அப்புறம் வந்து additional chief superintendent order, so இதெல்லாம் ரிலீஸ் ஆகக்கூடிய தேதியை வந்து அறிவிச்சிட்டாங்க. ஹால் டிக்கெட் எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட் இல்லை, ஹால் சூப்பர்டென்ட்டுக்கான லிஸ்ட்டு. ஸோ அது வந்து தேர்வுக்கு முன்னாடி நாள் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் என்ன அப்படின்னா ரீஓப்பன் பண்ணக்கூடிய டேட் வந்து நவம்பர் இருபத்தி நான்கு அப்படின்ற டேட் வரைக்கும் டோட்ல இருந்து தெளிவாக வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த எக்ஸாம்க்கு வந்து பல்வேறு புதிய மாற்றங்களை டோட்ல இருந்து அறிவிச்சுட்டே இருக்காங்க. ஸோ அதனால இந்த டிப்ளமோ எக்ஸாம் பத்தி உடனுக்குடன் அப்டேட் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய வெப்சைட்லயும் நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல் லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. கட்டாயம் எல்லாரும் ஜாயின் பண்ணிங்க. உங்களோட சந்தேகங்களை கமெண்ட்ல தெரிவிங்க. நன்றி.